Azhaganum ArunaGiriyum நிகழ்ச்சியை தினமும் பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பொது பாடல். இன்று நாம் பார்க்க போவது நீரும் என்பு தோலினாலும் என்று தொடங்கும் ஒரு திருப்புகழ் பாடல். வழக்கம் போல அதை வரி வடிவில் கண்டு களிக்கலாம். அதன் பிறகு இசை வடிவம், பிறகு உரை. இதோ வரி வடிவம். நீரும் என்பு தோலினாலும் ஆவது என் கை கால்களோடு நீளும் அங்கமாகி மாய உயிர் ஊறி நேசம் ஒன்று தாதை தாயர் ஆசை கொண்ட போதில் மேவி நீதி ஒன்று பாலனாகி அழிவாய் வந்து ஊரும் இன்ப வாழ்வுமாகி ஊனம் ஒன்றிலாத மாதர் சிந்தை வேடை கூற உறவாகி ஊழி இயைந்த காலம் மேதியோனும் வந்து பாசம் வீச ஊன் உடம்பு மாயும் மாயும் ஒழியாதோ. சூரன் அண்டலோகம் மேன்மை சூரை கொண்டு போய் விடாது தோகையின்கண் மேவி வேலை விடும் வீரா தோளில் என்பு மாலை வேணி மீது கங்கை சூடி ஆடு தோகை பங்கரோடு சூது மொழிவோனே. பாறை உண்ட மாயன் வேயை ஊதி பண்டு பாவலோர்கள் பாடல் கண்டு ஏகும் மாலன் மருகோனே. பாதகங்கள் வேரி நூறி நீதியின் சொல் வேத வாய்மை பாடும் அன்பர்கள் வாழ்வதான பெருமாளே. என்ன நேயர்களே, இந்த அழகான பாடலை வரி வடிவில் கண்டு மகிழ்ந்து விட்டீர்களா? அதே அழகோடு வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இந்த பாடலை கேட்டு மகிழலாம்.
நீருமென்பு தோலினாலும் ஆவதன் கை கால்களோடு நீளுமங்கமாகி மாய உயிரூரே. நீருமென்பு தோலினாலும் ஆவதன் கை கால்களோடு நீளுமங்கமாகி மாய உயிரூரே. நேசம் ஒன்று தாதை தாயராசை கொண்ட போதில் மேவி நீதி ஒன்று பாலனாகி அழிவாய் வந்து. நேசம் ஒன்று தாதை தாயராசை கொண்ட போதில் மேவி நீதி ஒன்று பாலனாகி அழிவாய் வந்து. ஊரும் இன்ப வாழ்வுமாகி ஊனம் ஒன்றிலாது மாதரோடு சிந்தை வேடை கூற உறவாகி. ஊரும் இன்ப வாழ்வுமாகி ஊனம் ஒன்றிலாது மாதரோடு சிந்தை வேடை கூற உறவாகி. ஊழி ஐந்த கால மேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயுமாயும் ஒழியாதோ. ஊழி ஐந்த கால மேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயுமாயும் ஒழியாதோ.
சூரநண்டலோக மேன்மை சூறை கொண்டு போய்விடாது தோகையின் கண்மேவி வேலை விடும் வீரா. தோளில் என்பு மாலை வேணி மீது கங்கை சூடியாடு தோகை பங்கரோடு சூது மொழி ஓனே. பாறை உண்டமாயன் வேயை ஊதி பண்டு பாவலோர்கள் பாடல் கண்டு ஏகுமாலின் மருகோனே. பாதகங்கள் வேறி நூறி நீதியின் சொல் வேத வாய்மை பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. ஊரும் இன்ப வாழ்வுமாகி ஊனமொன்றிலாத மாதரோடு சிந்தை வேடை கூற உறவாகி ஊழியைந்த கால மேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயுமாயும் ஒழியாதோ. பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. ஊனுடம்பு மாயும் மாயும் ஒழியாதோ.
நீரும் என்பு தோலினாலும் ஆவது என் கை கால்களோடு. உங்களுக்கெல்லாம் தெரியும் இறைவன் நம் உடலை எப்படி படை படைத்திருக்கிறார் என்று. மேலாக பார்த்தால் அழகாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதற்குள் என்னென்ன இருக்கிறது? சீ இருக்கிறது, நாற்றமடிக்கும் சீ இருக்கிறது, நிறைய புழுக்கள் இருக்கிறது, நீர் இருக்கிறது. ஆனால் இந்த பாடலில் என்ன கூறியிருக்கிறார்? நீர் இருக்கிறது, எலும்பு இருக்கிறது, தோல் இருக்கிறது என்று. எலும்பு இருக்கிறதே என்று கூறியிருக்கிறாரே. நீங்களே சிந்தித்து பாருங்கள். எலும்பு கூடாகவே எல்லோரும் இருக்கிறோம். அந்த எலும்பு கூடே ஒருவர் வீட்டுக்கு ஒருவர் சென்று அதே போல இருந்தால், மக்கள் எல்லோருமே எலும்பு கூடாக இருந்தால் யார் யார் என்றே தெரியாது. அதற்காக இறைவன் இதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். இறைவன் எவ்வளவு அழகாக ஒரு போர்வையை போத்தினார் போல எவ்வளவு அழகாக அந்தந்த அங்கத்துக்கு ஏற்றாற் போல் தோலை வைத்து மூடியிருக்கிறார். அந்த கண்ணுக்கு மேல் மென்மையான தோல் வைத்திருக்கிறார். கால காலுக்கெல்லாம் நல்ல திடகாத்திரமான தோலை வைத்திருக்கிறார். மென்மையான தோல் சில இடங்களில் இருக்கிறது, அது கடுமையான தோல் சில இடங்களில் இருக்கிறது. அதைத்தான் அருணகிரிநாதர் சொல்லாமல் சொல்கிறார். நீரும் என்பு தோல். நாம் சாப்பிடும் சாப்பாட்டில் உணவில் நீரும் இருக்கிறது, கலந்து இருக்கிறது. ஆனால் அந்த நீர் பிரிய வேண்டும் அல்லவா? அல்லது ஒரே நாளில் வயிறும் உடம்பும் ஊதி விட்டு நாம் இறந்து விடுவோம். அப்படி எவ்வளவு அழகாக இந்த குடிலை அமைத்திருக்கிறார் பாருங்கள். இது ஒரு வீடு தானே. இந்த வீட்டில் உயிரை வாழ வைத்திருக்கிறார். அப்பொழுது அப்பிறகு இந்த வீட்டை அவர் குலைத்து விடுவார். குலைத்து விட்டு நமக்கு வேறு வீடு தந்து விடுகிறார். உயிர் மட்டும் இருக்கும் வேறு வீடு தந்து இதில் புகுந்து நீ செல், இந்த வீடு பழையதாக விட்டது, இதை குலைத்து விடுகிறேன் என்று அழகாக யமன் வந்து அந்த உயிரை மட்டும் எடுத்து வேறு வீட்டில் நம்மை குடிபுக வைக்கிறார். இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பாடல் மூலமாக எவ்வளவு கருத்துக்கள் நமக்கு தெரிகின்றது பாருங்கள். அதனால் நீரும் என்பு தோலினாலும் ஆவது.
என் கை கால்களோடு. என்னுடைய கை கால்கள் எப்படி இருக்கிறது? உறுதியாக இருக்கிறது. ஆனால் அதை அசைக்க முடியும், அதை ஆட்ட முடியும், கையினால் பூஜை செய்ய முடியும், கையினால் எழுத முடியும், காலால் கோவிலுக்கு செல்ல முடியும், நடக்க முடியும். மரம் மாதிரி ஆகாமல் எப்படி எவ்வளவு அழகாக இறைவன் படைத்து படைத்திருக்கிறார். நீடும் அங்கமாகி, நீடும் அங்கமாகி நீண்டபடி இருக்கிறது, நீளமாக இருக்கிறது, அங்கங்கள் எல்லாம் நீள நீளமாக இருக்கிறது. நாமும் நீண்டு மரம் மாதிரி நீண்டு இருக்கிறோம். பிராணிகளுக்கும் நமக்கும் அதுதான் வித்தியாசம். பிராணிகள் குறுக்கு வாட்டத்தில் அதை அவைகள் வளர்கின்றன. நாம் குறுக்கு வாட்டத்தில் வளரவில்லை. குறுக்கு வாட்டத்தில் வளர்ந்தால் போச்சு, நமக்கு இந்த உலகில் இருக்கவே இடம் இருக்காது. அப்படி அவ்வளவு பேர் இருக்கிறோம் அல்லவா? உயரம் உயரமாக இருந்தால் ஒருவர் பக்கத்தில் இன்னொருவர் நிற்க முடியும். அகலமாக இருந்தால், குறுக்கு வாட்டத்தில் இருந்தால் அந்த குடிமக்களே போதாமல் மூச்சு விடவே கஷ்டமாக இருக்கும். இறைவன் எல்லாவற்றையும் யோசித்துத்தான் நம்மளை படைத்திருக்கிறான். அதனால் நீளம் அங்கமாகி மாய உயிர் ஊறி என்று கூறுகிறார். ஏன் மாய உயிர்? ஏனென்றால் உயிர் எந்த சமயத்திலும் இந்த உடலை விட்டு போய்விடும். எந்த உடல்? நீரும் என்பு தோலுமாகி, தோலும் தோலினாலும் ஆவது என் கை கால்களோடு நீளும் அங்கமாகி இருக்கிறதே. இந்த உயிரில் மாய உயிர் இருக்கிறது. மாயம் என்றால் என்ன? அது எப்பொழுது வேண்டுமானாலும் மறைந்து விடும். அப்படி மாயமாக இருக்கிறது அந்த உயிர். அதை என்ன செய்கிறது? ஊறி இருக்கிறது. ஊறி வைத்து அதில் உடலில் ஊறப்பெற்று அதனால் என்ன ஆகிறது? நேசம் ஒன்று தாதை தாயர் ஆசை கொண்ட போதில் மேவி. அதாவது திருமணம் நடக்கிறது அல்லவா? நமக்கு தாய் தந்தையர் என்று இருக்கிறார்கள். அந்த தாய் தந்தையர்கள் ஒரு நாள் என்ன செய்கிறார்கள்? நேசமாக காதல் புரிந்து அதனால் நான் அந்த கருவில் உரு பெற்றேன் என்று அவர் கூறுகிறார். நேசம் ஒன்று தாதை தாயர் ஆசை, தந்தையும் தாயும் ஆசைப்பட்டதனால்தான் என் நான் இந்த உலகத்தில் வர முடிந்தது. நான் கருவாகி அதற்கு பிறகு நான் உலகத்தில் கீழே விழுந்து பிறகு நான் மனிதனாக ஆகியிருக்கிறேன் என்று கூறுகிறார். நேசம் ஒன்று தாதை தாயர் ஆசை கொண்ட போதில் மேவி. மேவி என்றால் என்ன? கருவுற்று, கருவில் வந்து நீதி ஒன்று பாலனாகி அழிவாய் வந்து. நீதி ஒன்று பாலனாகி என்றான் என்றால் ஒழுக்க நெறியில், ஒழுக்க நெறியில் நிற்கும் பிள்ளையாக தோன்றி அழிவ அழிவதற்கே உரிய வழிகள் தோன்றி விட்டாகிவிட்டது. தோற்றுவிப்பது இறைவன் கடமையாக இருந்தாலும் தாய் தந்தையர் கடனாகும் என்று அழகாக அவர் கூறிவிட்டார். ஆனால் அதற்கு பிறகு யார் யார் பிறக்கிறார்களோ அவர்கள் தம்மை தாமே பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஊரும் இன்ப வாழ்வும் ஆகி ஊனம் ஒன்றில்லாது. அதாவது ஊரும் என்றால் அந்த ரூ இல்லை, அனுபவிக்க அனுபவிப்பதற்கு தகுந்த அந்த இன்பத்தை எல்லாம் அனுபவித்து நிறைந்த வாழ்வை அப்படி உடையவனாகி எனக்கு குறை ஏதும் இல்லை, ஊனம் ஒன்றும் இல்லாத என்று கூறுகிறார். எனக்கு குறையில்லாமல் நான் இருக்கிறேன் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். அதாவது இந்த இன்பங்கள் எல்லாம் இருக்கிறதே, இந்த இன்பங்கள் எல்லாம் நிலையாக இருக்க போகிறது என்று, எவ்வளவு நாட்கள் நிலையாக இருக்க போகிறது என்று அருணகிரிநாதர் இப்பொழுது கூறுகிறார். மாதரோடு சிந்தை வேடை கூற உறவாகி, அதனால் நிலையாக இருக்க போகிறது என்று நான் இன்னும் இன்பம் துய்க்க வேண்டும் என்று என்ன செய்கிறான், பல மாதர்களுடன் கூடி அந்த மகிழ்வதற்காக அந்த வேட்கை அதை அவையெல்லாம் இருக்கிறதே, அதனால் அவர்களுடன் அதிகமாக நாளை செலவழிக்கிறான். ஊழி எந்த காலம் மேதியோனும் வந்து பாசம் வீச, என்னுடைய அந்த ஊழ்வினை முடிய போகிறது, அதாவது என்னுடைய காலம் முடிய போகிறது. அப்பொழுது அவன் என்ன நமக்கு சொல்லுவான், நான் வரப்போகிறேன் என்று. சிலருக்கு வரப்போகிறேன் என்று காண்பிப்பான். முதியவர்களாக ஆனால் பரவாயில்லை, முதியவர்களாக ஆகிவிடுவார்கள், அல்லது அவர்களுக்கு ஏதாவது நோய் வந்து யமன் வரப்போகிறான் என்று தெரியும். சிலருக்கு அது தெரியாமலேயே அவன் வந்து நம் உயிரை எடுத்து விடுவான். எதுவாக இருந்தாலும் மரணம் என்பது உறுதி. அதனால் அந்த மேதியோனும் வந்து பாசம் வீச, மேதியோனும் என்றால் என்ன, யமன் வந்து தன் கையில் ஒரு பாசக்கயிறை வீசியிருக்கிறான். அது எவ்வளவு நீளம் வேண்டுமானாலும் போகும். அதனால் நாம் அவனிடமிருந்து மறைந்து போக முடியாது. அதை வீசி நம் உயிரை எடுத்து சென்று விடுவான். ஊன் உடம்பு மாயும் மாயம் ஒழியாதோ, ஊனால் வளர்ந்த உடம்பு. நாம் சாப்பிடுகிறோம், இறைச்சியும் சாப்பிடுகிறோம், நல்ல சாப்பாட்டையும் சாப்பிடுகிறோம், எப்படி இருந்தாலும் அது வளர்ந்து விட்டது. ஊன் உடம்பு மாயும் மாயம் ஒழியாதோ, இப்படி இது மாயமாக இருக்கிறதே. நேற்று தானே பார்த்தேன், ஓ அவர் இல்லையா, அவர் அவரை எரித்து விட்டார்களா, அதாவது பிணமாகி எரித்து விட்டார்களா என்று யாராவது கேட்டால் இது என்ன மாயமாக இருக்கிறதே என்று அப்படி தோன்றும். ஆனால் அது இயற்கை. இறந்தவர் ஒவ்வொருவருமே பிறப்பு பிறப்பு என்று இருக்கிறதோ அன்றே இறக்கும் நாளும் தெரிந்து கொண்டுதான் வருகிறார்கள். அவர்களுக்கு தெரியாது, இறைவனுக்குத்தான் தெரியும். அதை மட்டும் மறைப்பொருளாக ரகசியமாக வைத்திருக்கிறார். அதனால் அந்த அந்த மாயம் அந்த முடிவு பெறாதோ, அதாவது அந்த மாயம் என்னை விட்டு ஒழியாதோ, அந்த அதாவது நான் அப்படி இருக்க இறக்கக்கூடாது, நீ வந்து எடுத்து கொண்டு போக வேண்டும். திருஞான சம்பந்தர் போகவே இல்லையா, அப்படி நம்மளை நம்மை எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்ற கருத்தில் கூறுகிறார். இப்பொழுது சூரனை பற்றி கூறப்போகிறார். சூரன் அண்ட லோகம் மேன்மை சூரை கொண்டு போய்விடாது. சூரனானவன் என்ன செய்தான், அண்டர்கள் எல்லாம் தன் கை படுத்தி வை வைத்து விட்டான் தன் கீழ். அதனால் த தேவர்களுடைய உலகம் இருக்கிறதே அதெல்லாம் சூறை கொண்டு அவன் போய் விடாமல் இருப்பதற்காக முருகன் அவர்களுக்கு துணை புரிந்தான். தேவ தோகையின் கண் மேவி வேலை விடும் வேறு. அதனால என்ன செய்தான் வீரா? அதனால் முருகன் என்ன செய்தான்? மயிலின் மேல் ஏறி தன்னுடைய கையில் இருக்கும் அந்த வேலை வீசினான். தோகையுடைய மயிலின் மீது ஏறி வேலாயுதத்தை அவன் செலுத்தினான். தோளில், அதற்கு பிறகு அவன் தந்தையை பற்றி கூறுகிறார். தோளில் என்பு மாலை வேணி மீது கங்கை சூடி ஆடு. தோளில் என்ன அணிந்திருக்கிறார்? எலும்பினால் ஆன மாலையை அணிந்திருக்கிறார். பிறகு வேணி மீது தன்னுடைய ஜடாமுடி இருக்கிறதே அதில் கங்கையை சூடியிருக்கிறார். ஆடு என்றால் நடனம் ஆடுவார். எங்கும் பார்த்தாலும் அவர் நடனம் ஆடிக்கொண்டே இருப்பார். அவர் நடனம் ஆடுவதனால் தான் இந்த உலகமே உய்கிறது. தோகை பங்கரோடு சூது மொழிவோனும். தோகை பங்கர் என்றால் என்ன? அவர் யாரை இடப்பக்கம் வைத்திருக்கிறார்? தோகை என்றால் மயில், மயில் போல இருக்கும் பார்வதியை தன் பங்கில் வைத்தவருக்கு சூது மொழிவோனே என்று. சூது என்றால் நாம் நினைக்கிற மாதிரி அந்த சூது கிடையாது. சூது என்றால் ரகசியம். ரகசியமாக உபதேச மொழி பகர்ந்தவனே. ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை தன்னுடைய தந்தைக்கு அவர் சிஷ்யராக இருந்து தான் குருவாக இருந்து அந்த பாவத்தில் முருகன் அவருக்கு உபதேசித்தார். எப்படியுமே நமக்கு தெரியும், ஆங்கில எழுத்தாக இருந்தாலும் சரி தமிழ் எழுத்தாக இருந்தாலும் சரி, அ ஆ இ ஈ நமக்கு தந்தைக்கும் தாய்க்கும் தெரியாதா இருந்தாலும் மழலை சொல் வழியாக, மழலை குழந்தை வழியாக அதை கேட்கும்போது பெற்றோர்களுக்கு எவ்வளவு ஆனந்தம் கிடைக்குமோ அவ்வளவு ஆனந்தம் சிவபெருமானுக்கு தன்னுடைய பிள்ளையான முருகன் வாயிலாக அந்த பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்பதற்கு மிகவும் சந்தோஷப்பட்டாராம். அதனால் அவர் குதித்து நடனமாடினாராம். எப்பொழுதுமே அவர் ஆனந்தமாக இருந்தாலும் நடனமாடுவார், அல்லது யாரையானும் அழித்தாலும் நடனமாடுவார். அப்படி நடனம் ஆடினாராம். அதனால ரகசியமாக இருக்கும் அந்த பிரணவ பொருளை உபதேசித்தவனே, தோகை பங்கரோடு சூது மொழிவோனே. பாறை இப்பொழுது மாமனை பற்றி கூறுகிறார். பாறை உண்ட மாயன் வேயை ஊதி. பாறை என்றால் இந்த ரா இடையினரா இருக்கிறது. பாறை என்றால் கல் அல்ல, பாறை என்றால் உலகம். பார், பாறை உண்டார். உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் எப்படி கண்ணன் அந்த மண்ணை உண்ட பொழுது யசோதை வாயை திறந்தவுடன் உலகமே அவள் கண்டாள் என்று. அதனால் இது வருகிறது. பாறை உண்ட மாயன் வேயை ஊதி என்றால் அவன் எப்பொழுது பார்த்தாலும் புல்லாங்குழலை ஊதி கொண்டிருப்பான். பண்டு பாவலர்கள் பாடல் கண்டு ஏகும் மாலின் மருகோனே. முரு முன்பு ஒரு ஒரு சமயம் திருமிழிசை ஆழ்வார் போன்ற புலவர்கள் பாடலை கேட்டு மகிழ்ந்து அவர்களின் பின்னால் சென்றான். இப்பொழுது அதை பார்க்க போகிறோம். பாதகங்கள் வேரி நூறி, பாவங்களை எல்லாம் குலைத்து அவைகளை எல்லாம் பொடி பொடியாக்கி நீதியின் சொல் வேத வாய்மை பாடும். நீதி சொற்கள் கொண்டு அந்த வேத உண்மைகளை எடுத்து பாடுகின்ற அன்பர்கள் வாழ்வதான பெருமாளே. அன்பர்களுக்கு செல்வமாக விளங்கும் பெருமாளே. உடலுக்கு ஆதாரமாக இருப்பது இந்த எலும்பு. எலும்பு இருக்கிறது, ஆதாரமாக தசை இருக்கிறது, பற்றுக்கோடாக இருக்கிறது இந்த எலும்பு. எலும்பு இல்லை என்றால் அப்படியே இந்த தோல் மாத்திரம் இருந்தால் விழுந்துவிடும். அதனால் எவ்வளவு அழகாக ஒரு பொறியாளர் வீடை கட்டுவாரோ அப்படித்தான் இறைவன் இந்த வீட்டை, இந்த குடிலை, இந்த குரம்பை என்று கூறுவோமே, அதை கட்டி இருக்கிறார். வழக்கம் போல சிவபெருமான் எலும்பு மாலை அணிந்திருக்க, அதாவது வழக்கம் போல சிவபெருமானை பற்றி கூறியிருக்கிறார். எலும்பு மாலை ஏன் அணிந்திருக்கிறார் என்று கூற வேண்டும். யாவருமே எலும்பாகத்தான் போக வேண்டும், கடைசியில் நாம் அழிந்து பட வேண்டும் என்று திருமால், பிரம்மன் போன்ற தேவர்களுடைய அவர்களுடைய அழிவுக்கு பிறகு அந்த எலும்பை எடுத்து தான் மாலையாக சூடிக்கொண்டு எல்லோருக்கும் தெரிவிக்கிறார். நீங்கள் ஆடாதீர்கள், ஆணவம் கொள்ளாதீர்கள், யாவருமே அழிந்து படு அழி அழிந்து போகக்கூடியவர்கள் என்று கூறுகிறார். இப்பொழுது திருமாலை பற்றி கூற வேண்டும். திருமாலை பற்றிய நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு பாடலிலும் யாராவது பற்றி சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நம் அதை பற்றி பார்க்க போகிறோம். பொய்கை ஆழ்வார் அவதரித்தார். எங்கு அவதரித்தார்? திருவெக்கா எனும் தலத்தில். இந்த தலத்தில் திருமாலின் சயனத்தை நீங்கள் பார்த்தால் அதிசயப்படுவீர்கள். சாதாரணமாக இடது பக்கம் தலையை வைத்து வலது பக்கம் காலை நீட்டிக்கொண்டிருப்பார் அல்லவா? ஆனால் திருவெக்காவில் என்ன செய்கிறார் இந்த திருமால்? வலது பக்கம் தலையை வைத்து இடது பக்கம் காலை நீட்டிக்கொண்டிருக்கிறார். அதற்கு ஒரு கதையே இருக்கிறது. அதாவது திருமிழிசை ஆழ்வார் என்று ஒருவர் இருந்தார். அந்த திருமிழிசை ஆழ்வாருக்கு ஒரு சீடன் இருந்தான். அவன் பெயர் கணிகண். அவன் கவிதை புனைவதில் மிகவும் வல்லவன். இறைவனை பற்றித்தான் அவன் கவிதை புனைவான், பாடல்கள் பாடுவான். அப்பொழுது அந்த ஊர் ராஜா என்ன செய்தார்? ஏனப்பா என்னை பற்றி நீ பாட வேண்டும் என்று. ஆனால் அவர் என்ன சொன்னார்? நான் அப்படி பாட முடியாது, நான் இறைவனை தவிர வேறு யாரையும் நான் பாடுவது இல்லை என்று சொல்லுமுடன் அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. யாருக்கு? அந்த அரசனுக்கு கோபம் வந்துவிட்டது. அப்படி என்றால் நீ இந்த ஊரில் இருக்கக்கூடாது, உடனே உன்னி உன்னை நான் ஊருக்கு கடத்தப்படுவாய், நீ ஊரிலிருந்து வெளியே கடத்தப்படுவாய் என்று. அதனால் ஒரு பாடல் புனியுமாறு கணிகணனுக்கு ஆணையிட்டும் அவன் பாடாததனால் என்ன செய்தார்? அந்த ஊரிலிருந்து விரட்டி விட்டார். இது கேட்டு என்ன செய்தார்? திருமிழிசை ஆழ்வார் இருக்காரு, நாடு கடத்த உத்தரவிட்டவுடன் கணிகண்ணன் நேர்ந்ததை, தனக்கு நேர்ந்ததை உடனே ராஜா சொன்னதை உடனே அவர் தன்னுடைய குருவான திருமிழிசை ஆழ்வாருக்கு சொல்லி திருமிழிசை ஆழ்வார் நேரே கோவிலுக்கு போனார். கோவிலுக்கு போய் தாமும் வெளியேற விரும்பினார். இருவரும் நாடு கடந்து செல்ல எத்தனித்தார்கள். அப்பொழுது பெருமாளை எப்படி விட்டு செல்ல முடியும்? அவர்கள் பெருமாளை பக்தி செய்கிறார்கள் அல்லவா? அதனால் கச்சி மணிவண்ணா கணிகண்ணன் போகின்றான், அதாவது என்னுடைய சீடன் கணிகண்ணன் போகின்றான், எனவே நானும் உன்னுடன் செல்ல துணிந்தேன், அவனுடன் செல்ல துணிந்தேன், நீயும் இங்கு கிடக்க வேண்டாம், நீ எங்களை விட்டு நீ இங்கு கிடக்காதே, விஷமுள்ள பாம்பினை படுக்கையாக கொண்டு படுத்திருப்பவனே, நீயும் உந்தன் பாம்பு பாயை சுருட்டிக்கொள் என்ற கருத்தில் பாடுகிறார். கணிகண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உந்தன் பைனாக பாய் சுருட்டிக்கொள் என்று கூறுகிறார். அதனால் அவர்கள் அந்த எல்லையை கடக்க கடக்க இருக்கும் சமயம் என்ன ஆயிற்று? அரண்மனையில் எல்லோ எல் தீய சக்திகள் எல்லாம் நிறைந்திருந்தது. அரசனுக்கு தெரிந்து அது மந்திரிகள் மூலமாக அதை கேள்விப்பட்டு தன்னுடைய தவறை உணர்ந்து அவர்களை மறுபடியும் அழைத்து கொண்டு வா என்று கூறி அந்த இரு இருவரும் அந்த இறைவனும் வந்தார். இறைவரையும் இறைவன் இவருக்கு கண்ணுக்கு தெரியாது அல்லவா, இருவரையும் கூப்பிட்டார். அப்பொழுது கணிகண்ணன் சொன்னார், அரசன் அப்படி சொல்லிவிட்டார், அதனால் நான் ஊருக்கு போகின்றேன் என்று சொல் சொல்லியபடி அப்பொழுது திருமிழிசை ஆழ்வாரும் வந்தார். திருமிழிசை ஆழ்வார் என்ன ப என்ன செய்தார்? இறைவனுக்கும் அந்த விஷயத்தை கூறினார். இந்நிகழ்ச்சியெல்லாம் நடைபெற்று முடிய ஓர் ஓர் இரவும் ஒரு பகலும் ஆயிற்று. சித்தம் மாறிய கணிகண்ணன் திரும்பி வந்தான். அதை எப்படி கூறுகிறார்? கணிகண்ணன் போக்கொழிந்தான், அவன் போவதை விட்டுவிட்டான் என்ற கருத்தில் அவர் கூறுகிறார். திருமிழிசை ஆழ்வார் கூறுகிறார், கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தான், நீயும் உந்தன் பைனாக பாய் விரித்துக்கொள் என்று சொன்னாராம். மறுபடியும் வந்தார். அவசர அவசரமாக வந்து அந்த கோவிலில் நுழைந்து தன்னுடைய பையனாக பாயை விரித்து கொண்டாரே. அப்பொழுது இடது பக்கம் படுப்பதற்கு பதிலாக வலது பக்கம் படுத்து விட்டார். அதுதான் கதை. அதனால் எம்பெருமான் மீண்டும் அந்த கட்சிக்கு வந்து சேர்ந்து விட்டார். அதனால் திருமிழிசை ஆழ்வாருடன் பெருமாள் புறப்பட்ட இந்நிகழ்ச்சி இங்கு ஆண்டுதோறும் தை மாதம் மக நட்சத்திரம் அன்று உற்சவமாக நடைபெறுகிறது.
நீருமென்பு தோலினாலும் ஆவதன் கை கால்களோடு நீளும் அங்கமாகி மாய உயிரோரே. நீருமென்பு தோலினாலும் ஆவதன் கை கால்களோடு நீளும் அங்கமாகி மாய உயிரோரே. நேசம் ஒன்று தாதை தாயராசை கொண்ட போதில் மேவி நீதி ஒன்று பாலனாகி அழிவாய் வந்து. நேசம் ஒன்று தாதை தாயராசை கொண்ட போதில் மேவி நீதி ஒன்று பாலனாகி அழிவாய் வந்து. ஊரும் இன்ப வாழ்வுமாகி ஊனம் ஒன்றிலாது மாதரோடு சிந்தை வேடை கூற உறவாகி. ஊரும் இன்ப வாழ்வுமாகி ஊனம் ஒன்றிலாது மாதரோடு சிந்தை வேடை கூற உறவாகி. ஊழி ஐந்த கால மேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயுமாயும் ஒழியாதோ. ஊழி ஐந்த கால மேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயுமாயும் ஒழியாதோ. சூர நண்டலோக மேன்மை சூறை கொண்டு போய் விடாது தோகையின் கண்மேவி வேலை விடும் வீரா. தோளில் என்பு மாலை வேணி மீது கங்கை சூடியாடு தோகை பங்கரோடு சூது மொழி ஓனே. பாறை உண்டமாயன் வேயை ஊதி பண்டு பாவலோர்கள் பாடல் கண்டு ஏகுமாலின் மருவோனே. பாதகங்கள் வேறி நூறி நீதியின் சொல் வேத வாய்மை பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. ஊரும் இன்ப வாழ்வுமாகி ஊனமொன்றிலாது மாதரோடு சிந்தை வேடை கூற உறவாகி ஊழி ஐந்த கால மேதியோனும் வந்து பாசம் வீச ஊனுடம்பு மாயுமாயும் ஒழியாதோ. பாடும் அன்பர் வாழ்வதான பெருமாளே. ஊனுடம்பு மாயும் மாயும் ஒழியாதோ.
நாம் இறைவனை வேண்டி பக்தி செய்தால் நமக்காக அவன் எத்தனை வேண்டுமானாலும் உதவி செய்ய வருவான் என்பது இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நமக்கு தெரிகிறது. அதனால் திருப்புகழ் பாடலை பாடினால் நமக்கு பல கதைகளும் புராணங்களும் தெரிய வருகிறது. அது மட்டுமன்று, இறைவனை நாடினால் அவன் தக்க சமயத்தில் உதவ வருவான், வேலைக்காரனாக முருகன் வருவான் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.